அனுமதியற்ற மனைப்பிரிவு, அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சாலை விவரம் இருக்குது பார்த்தீங்களா, மனைப்பிரிவில் அமையிற சாலை விவரம், இதை வந்து உள்ளாட்சிக்கு பதிஞ்சு கொடுக்கறது எப்படி? ஏன்னா வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடியே வந்து நிறைய மனைகளை நாங்கள் விற்றுருக்கோம். அவங்க வந்து அதை வந்து தன்னோட சாலை, நம்ம தன்னுடைய மனைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சாலையை வந்து தானம் கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ திடீர்னு வந்து ஜிஓ ஹண்ட்ரட் படி வந்து நகர ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து மனைப்பிரிவில் அமையும் மொத்த சாலையையும் வந்து உள்ளாட்சிக்கு பதிஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பதிவாக மாறாதா அது, இல்லை நாலு பதிவாக மாறாதா? ஏன்னா ஏற்கனவே விற்கப்பட்ட மனைகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடி நாங்கள் விற்றது, அந்த மனைக்குரிய உரிமையாளர் சாலையை ஏற்கனவே தானம் கொடுத்துட்டாரு. இப்போ புதுசாக நாங்கள் தானம் கொடுக்கணுமானா கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா ஜிஓ ஹண்ட்ரட் வந்து அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து முறையாக நீங்கள் வந்து அதாவது மனைப்பிரிவில் அமையும் சாலைகளை அனைத்தையும் நீங்கள் வந்து உள்ளாட்சிக்கு தானமாக கொடுக்கணும் தான் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் உங்களுக்கு சாலை மாதிரி வரைபடம், ரோடு பேட்டர்ன்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் அதை போய் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் போய் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து அந்த சாலையை ஒப்படைப்பு செஞ்சு அந்த பத்திரத்தை கொண்டு போய் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் எளிதாக பெறலாம்.